அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவில் நாங்கள் கொடுத்துருக்கிற வசிய முறையை ஒரு வாட்டி பயன்படுத்தினாலே போதும், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு வசிய எந்திரம். இந்த வசிய முறையை பயன்படுத்துகிறவங்களுக்கு தோல்வி ஏற்பட்டது கிடையாது. நீங்களும் பயன்படுத்துங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எளிமையான வசிய முறை, அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடியது. ஒரு நிமிட வேலை தான், அதற்கு மேல் உங்களுக்கு ஆகவே ஆகாது. இதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு ஒயிட் கலர் பேப்பர், வெள்ளை கலர் பேப்பர் உங்கள் மொபைல் சைஸில் பாதி அளவு இருந்தால் போதும். ஒரு பிளாக் கலர் பேனா, ப்ளூ கலர், ரெட் கலர், உங்கள்கிட்ட என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்திக்கோங்க. இது பண்ணக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம். இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணுங்கள். எட்டு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ பண்ணலாம். இதனால் உங்களுக்கு செலவோ நேர விரயமோ ஆக போகிறது கிடையாது. பெண்கள் பீரியட் டைம்ஸில் பண்ணக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்டு கூட இந்த வசிய முறையை பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இரவு எட்டு மணிக்கு மேலே நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை மாத்திரம் கீழே போடுங்க, வேறு யாருடைய பேரும் போடக்கூடாது. ஃபோட்டோ இருந்ததுனாக்கா ஒரு ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அதை உள்ளார வச்சு மடித்து உங்கள் தலைகாணி கீழே வச்சு படுத்துருங்க. மறுநாள் எழுந்திரிச்ச உடனே இதை எங்கேயாவது கால் படாத இடமா பார்த்து புதைச்சிடணும். இப்படி பண்ணிங்கனாக்கா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிரும். இதற்கு உண்டான இயந்திரம் ஒன்பது கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு ஃபஸ்ட்டு எழுநூற்றி ஐம்பத்தாறு போடுங்க. அப்புறம் ரெண்டு இருபத்தி ஆறு ரெண்டு, ரைட்லேருந்து லெஃப்ட்டு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி அஞ்சு ஆறு அஞ்சு ரெண்டு கீழே பெயர் போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சப்பறம் நாங்கள் சொன்ன மாதிரி ஃபோட்டோ இருந்தால் ஓகே, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெறும் எந்திரத்தை பயன்படுத்தலாம். மடித்து உங்கள் தலைகாணி கீழே வச்சு படுத்துட்டு மறுநாள் காலையில் இதை எந்திரிச்சு புதைச்சிருங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பது உறுதி. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.